நண்பர்களுக்கு வணக்கம். மணி காலையில் அஞ்சரை மணி ஆகுது. சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். காலையில் அஞ்சரை மணிக்கு சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. விஜயலட்சுமி பஸ் வந்து நம்மளை வரவேற்குது. பாண்டிச்சேரி போகிறதா இருந்தால் விஜயலட்சுமி பஸ்ஸில் ஏறிக்கிடலாம். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே பேருக்கு ஒரு நாலு பஸ்ஸு கிடக்குங்க காலையிலேயே. ஒரு டீயை போடுமா? ஒரு டீயை போடுமா? ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து ஒரு டீயை போடுவா. ஆமாம், முடியலைங்க. அஞ்சு மணி நேரம் பஸ்ஸில் உட்கார வச்சு கொலையா கொண்டு ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டாங்க நம்மளை. ஒரு சிதம்பரம் பஸ், இந்த பஸ் தெரியுதா?
ஆ, அந்த இது சொன்னல முன்னாடி போர்டு மறைக்கும் அப்படின்னு அது முடிச்சவங்க.
அந்த பஸ் தான் இது. நாங்கள் ஒரு பஸ்ஸில் ஏறி சின்ன பண்ணமாயி படாத பாடுபடுத்தி எடுத்துட்டாங்க எங்க எங்களை ஒரு பஸ்ஸுக்காரன். மனிதாபிமானம் இல்லையா? மனசாட்சி வேண்டாமா? அது இல்லை, இது வேற. இது கடலூர் போகிற பஸ்ஸு.
இதுதான் கடலூர்.
பாருங்க, பஸ்ஸு நிறைய நிற்கிதுங்க காலையிலேயே லயனா. ஆனால் என்ன, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே மூத்திர வாடை தாங்கலை. ஆ
இப்படி கட்டி விட்டா
அம்மா, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே மூத்திர வாடை தாங்கலை. கும்பகோணம் கும்பகோணம் எல்லாம் பக்கம் பக்கம் தான் போலாங்க இங்கே. கும்பகோணம் தஞ்சாவூர் எல்லாம் பக்கம் பக்கம் தான் போல. காலையில் இவ்வளோ கூட்டம் இருக்குடா.
ம்
அதிகாலை ஐந்தரை மணி.
இடிச்சு போட்டு
ஏ ஏண்டா அதிகாலை ஐந்தரை மணி
கெட்டுறாங்க போல பஸ் ஸ்டாண்டு. ஒவ்வொரு ஊருக்கு போனாலும் ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்டு.
சிதம்பரம் பேருந்து நிலையம். எல்லா பேருந்து நிலையம் இடிச்சுதான் கிடக்குங்க.
நாங்க எங்க போனாலும் இடிச்சாங்க கேட்டாங்க.
அங்கிட்டும் பஸ் ஸ்டாண்ட் இருக்குடா.
நைட்டு அது பேருந்து
இந்தா. ஸோ நம்ம இது கடைசி வரைக்கும் உள்ளே போவோம். போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே போவோம். ஆமாம், உள்ளே லாக் பண்ணிட்டு நிறையா கூட்டம் நிற்கிறாங்க.
அதுக்கப்புறம் திரும்பி இங்க வந்து திரும்பி பஸ் ஸ்டாண்ட் பஸ் லாக்
சரி, லாஸ்ட்டாக ம் கூட்டம் நல்லா தான் இருக்கு.
லாஸ்ட்
ஓ, இப்படி போய் சுற்றி வருமா? கண்டுபிடிச்ச பார்த்தியா? இப்படி போய் இப்படி சுற்றி வரணும்.
ஓ, வெளியே போறது அப்படி.
நம்ம அப்படி வெளியே போகிறது. இப்போ வந்து அதி அதிகாலை சுட சுட சிதம்பரம் மக்களுக்காக சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டு வந்து அதிகாலை அஞ்சரை மணிக்கு விழா எடுக்கிறோம்.
ஆமா, அதுக்கெல்லாம் எனக்கு தெரியாது. இல்லை, அஞ்சரை மணிக்கு பஸ் ஸ்டாண்ட்.
ஆமாம், அஞ்சரை மணிக்கு நீங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத சிதம்பரத்தில் ஊருக்காரங்க கூட பார்த்துருக்க மாட்டீங்க. சுற்றி வர்றோம். ஏன்னா இந்த டைமுக்கு சிதம்பரம் நடராஜர் கோயிலை சுற்றி வந்தால் கூட புண்ணியம் உண்டுறா. இல்லை, அது புண்ணியம் உண்டு.
ஆ, அது ரொம்ப ஆனா
இந்த பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் மூத்திர நாத்தம் தாங்கலைங்க. காலையில் அஞ்சரை மணிக்கெல்லாம் பாத்ரூம் போகணும் தான் பாத்ரூம்லாம் பூட்டி வச்சுருக்காங்க. சரி வா, அப்படி போவோம். ஆ ரைட்டு, நான் அங்கே பாத்ரூம் இருக்கு, அங்கே போவோம். பஸ்ஸுகள் வந்து ஒன்றுனா வருதுங்க, உள்ள எக்கச்சக்கமாக வருது. அப்படியே இப்படி சுற்றி வரும். இது வந்து ஒர்க்கு நடக்குது போல், இடிச்சு போட்டிருக்காங்க. ரிலையன்ஸ்னு ஒரு பஸ் நிற்கிது சிதம்பரம் பாண்டிச்சேரி. இங்கேயுமே ப்ரைவேட் பஸ்ஸுகள் எக்கச்சக்கமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படியே பார்க்கலாம் அங்கே வேறு ஏதாவது பேருந்துகள் இருக்கா அப்படின்ட்டு. பேருந்து நிலையத்தை எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. இந்த மாதிரி அசுத்தப்படுத்தணும் அப்படின்னு நம்மளுக்கு தான் நோய். அதுவும் கரெக்டு தான். பத்து ரூபா கூட அஞ்சு ரூபா கூட ஒன்றுக்கு இருக்க போகிறதுக்கு பத்து ரூபா அஞ்சு ரூபாயும் போடுங்கன்னா என்ன என்ன பண்ணுறது? ஒரு போகிற வழியெல்லாம் இருந்துட்டு போவாங்க. அப்படியே சுற்றி வந்தோம் அப்படின்னா பெரிய பஸ் ஸ்டாண்டுங்க. சுற்றி வந்தோம் அப்படின்னா இங்கே நிறைய பேருந்துகள் நிற்கிது. காலையில் இளையராஜா பாட்டு தான் எங்கேனாலுமே கேட்குது. எல்லா பஸ்லேயும் வந்து இளையராஜா பாட்டை போட்டு விட்டு கம்முன்னு உட்காந்துருக்காங்க. ஏறுறவன் ஏறு, இறங்குறவன் இறங்கு அப்படின்ட்டு. சிதம்பரம் மயிலாடுதுறை ப்ரைவேட் பஸ் வந்து கலர்ஸை பற்றியா பெயிண்ட்டு ஆ லைட்டாக போட்டாங்க பாருங்க.
உள்ள சாங் வை.
இது என்னது? இது எங்கேயோ போகிற பஸ்ஸு, எங்கேயோ போகிற பஸ்ஸுன்னு தெரில. குறிஞ்சிப்பாடி, நெய்வேலி, வடலூர், காட்டுமன்னார் கோவில். ஒரு வெள்ளியங்கிரி போய்ட்டு வந்துருக்காரு தெரியுதா?
நம்ம கொண்டு வந்திருக்கான்.
கம்பு கொண்டு வந்திருக்காருல்ல. நம்ம நம்ம என்னைக்கு போகிறோம் தெரியலையா வெள்ளியங்கிரி.
ஆ பருவமழை என்னைக்கு போகிற பாருங்க.
போவோம்.
மாலை போட்டிருக்காரான்.
அவ்வளோதாங்க, ஒரு சுற்றி சுற்றி வந்தாச்சு. இனிமே என்னென்ன பேருந்துகள் எந்தெந்த ஊருக்கு இருக்குது அப்படின்றத பொறுமையாக பார்க்கலாம். அதான் ஹார்னை போட்டு அடி தாக்கு தாக்குன்னு தாக்குறானுங்க. ஒவ்வொரு பஸ்ஸு வெளில போனால் தான் அடுத்த பஸ்ஸு போக முடியும் போல். சவுண்டாக பாருங்க, அது தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க. அப்படியே நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய ஊருக்கு அப்படியே கிளம்ப வேண்டியதான். Early morning Chidambaram bus stand இப்படி தாங்க இருக்குது. நல்லா இருக்குங்க ஊர் பார்க்குறது. எல்லாம் பனி பெய்யுதுங்க இங்கே. சென்னையிலலாம் ஃபேன் இல்லாமல் இந்த டைமில் இருக்க முடியாது, மார்ச் மாதம். ஆனால் இங்கே வந்து பனி பெய்யுது, சரியான பனி பெய்யுது. இந்த இடத்துல தான் பஸ்ஸு நிற்குன்னு சொன்னாங்க. இப்போ நண்பர்கள் யாராவது வந்து பிச்சாவரம் டூர் வர்றீங்க அப்படின்னா உங்கள் உங்கள் நீங்கள் வந்து பஸ் ஏற வேண்டிய இடம் அதுதான். அங்கே நிற்கிறாங்க பாருங்கள், அதுதான். அங்கே தான் பேருந்துகள் வந்து நிற்கும். நீங்கள் போய் அங்கே நின்று பஸ் ஏறிக்கலாம். அதே மாதிரி வேறு ஏதாவது ஸ்பாட் இருக்கான்னு நான் கேட்டு சொல்கிறேன். பிச்சாவரமும் நீங்கள் அங்கே தான் ஏறணும். அதை தாண்டி கோவிலுக்கு போகணுன்னா நீங்கள் நடந்தே போயிடலாம். சிதம்பரம் கோயிலுக்கு போகிறீங்கன்னா நடந்தே போய் நீங்கள் எடுத்துக்கலாம். இது எல்லாமே லோக்கல் பஸ்ஸு. புளியங்குடி இல்லை இங்கே நிற்கும்னாங்களா கேட்போம். ஒரு வேளாங்கண்ணி காரைக்கால்
வேளாங்கண்ணி பக்கம்
ம் மணிக்கு வந்தோம். மணி இப்போ ஆறே ஏழு ஆகி போச்சு. ஆறே ஏழு ஆறே ஆகி போச்சா?
ஆறு தானே ஆகுது.
ஆறு ஆகுது மணி. அப்படியே பொழுது விடியறது நல்லா தெரியுதப்பா. ஆ ஆனால் கிளைமேட்டை பற்றியா ஜில்லுன்னு இருக்கு, நல்லா பனிமூட்டமாக.
ஒரு எட்டு மணிக்கு மேலே பாரு.
எட்டு மணிக்கு மேலே
நம்ம வந்து ஃபீல் இல்லை நமக்கு.
நம்மளுக்கு வேறு லெவலில் இருக்கும். ஈஸியாக ரூட்டில் எல்லா ஊர்களுக்கும் பேருந்து இருக்குங்க. இங்கேருந்து ராமநாதபுரம், ராமேஸ்வரம் இதுக்கெல்லாம் பஸ் அடிக்கடி இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து காரைக்குடிக்கு பஸ் இருக்குது. சாயல்குடி, தொண்டி, மீமிசல் எல்லா ஊர்களுக்கும் பஸ் இருக்குங்க. ஈஸியாக எதுவுமே ஈஸியாக பகுதின்றதுனால எல்லாமே அடிக்கடி பேருந்துகள் இருக்குது. திருவாரூருக்கு பஸ் இருக்குது பாருங்கள். நாகப்பட்டினம் போகிற எஸ்இடிசி பஸ் வந்து சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டு உள்ளே வந்து தாங்க போகுது. நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி இது போகிற பஸ்ஸுகள் எல்லாமே உள்ளே வந்து தான் போகும் போல். சென்னையிலேருந்து ஒவ்வொரு எஸ்இடிசியாக வருது போல். இது வந்து பாண்டிச்சேரி போக வண்டி, எங்கே இருந்து வர வண்டின்னு தெரில. எங்கேருந்து வருது பாரு. ஒவ்வொரு பேருந்துகளாக உள்ளே வரத்தாங்க செய்யுது. இதுதான் உள்ள என்ட்ரன்ஸ், மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்டோட என்ட்ரன்ஸு. காலையிலேயே இங்கே தான் வந்தோம். பாண்டிச்சேரி பஸ்ஸு இதெல்லாம் எல்லாம் நிற்க பாரு. இங்கே பாரு, இந்த நிற்க பாரு. திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை எக்கச்சக்கமாக பஸ்ஸு நிற்கிது. இது ஃபுல்லாக சென்னை போகிற பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் சென்னை போகிற பஸ்ஸுன்னு நினைக்கிறேன்டா. இல்லை, பாண்டிச்சேரி போகிற பஸ் நிற்கிது. இங்கே வந்து சிதம்பரம் சென்னை போகிற பஸ்ஸு, இங்கே பாலமுருகன் வந்துக்கிட்டே இருக்குங்க. பஸ்ஸு வந்து இறங்கிக்கிட்டே இருக்கு. அப்படியே நம்ம போயிட்டு தெருக்கள் எப்படி இருக்குது அப்படின்றத லைட்டாக பார்த்துட்டு வருவோம். எதுடா? ஆ, இது கடற்கரை பகுதியாக தானே இருக்கும், ஈஸியாக தானே இது. சென்னையிலிருந்து வர்ற பேருந்துகள், சென்னை நோக்கி பேர போகிற பேருந்துகள், இது எல்லாமே வருது பாருங்க. அம்மா இது இல்லை, இது ஏசியில் லோடு, நான் ஏசி மட்டும் தான் லோடு ஏற்றுவானுங்க. ஏய், இவங்கெல்லாம் ஈசிஆர் சைடு கிங்குடா. தஞ்சாவூர் தான் ஆரிஜினாக இருக்கும் அந்த பஸ்ஸுக்கு. ஈசிஆர் கிங்கு இவங்கெல்லாம். உள்ள இருந்த வேளாங்கண்ணி தானே இது. அப்படியே வெளியே வந்தோம் அப்படின்னா டீ கடைகள் எக்கச்சக்கமாக இருக்கிறது. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஒரு கடையில் டீ குடித்தோம். எங்களை அப்படியே welcome பண்ணுற மாதிரி தேனாக ஊற்றி கொடுத்துருந்தாங்க. ஏண்டா தேன் தானே? தேன் தேன் ஊற்றி கொடுத்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைமாக சிதம்பரம் வந்திருக்கனால எங்களுக்கு அதில் தேன் ஊற்றி கொடுத்தாங்க.
ஆமாம், சரியான சக்கரைங்க அது. அப்படி ஒரு டீயை போட்டு விட்டாங்க நமக்கு. இது எக்ஸிட்டு, அது என்ட்ரன்ஸு. சரிப்படுத்துகிறாங்க இல்லை, பஸ் ஸ்டாண்டை சரிப்படுத்துகிறாங்கடா, பஸ் ஸ்டாண்டை சரிப்படுத்துகிறாங்க, அதனால் அப்படி இருக்குது.
பஸ் ஸ்டாண்டுக்கு
இங்கே இருந்து பிச்சாவரம் சுற்றுலா மையம் பதினஞ்சு கிலோமீட்ரு, அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஒன் பாயிண்ட் எயிட் கிலோமீட்ரு, சீர்காழி இருபத்தி ரெண்டு கிலோமீட்ரு, நாகப்பட்டினம் எண்பத்தி நாலு கிலோமீட்ரு. ஸோ இது வந்து கொஞ்சம் வெளியில் வந்தோம் அப்படின்னா அந்த பூக்கடைகள், ஹோட்டல் அதெல்லாம் இருக்குது. நன்றாகத்தான் இருக்கிறது ஊர் காலையில் பார்க்குறதுக்கு. போக போக வெயில் ஏறிச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்றது போக போகத்தான் தெரியும் இந்த ஊரை பற்றின வெதர் அப்டேட் எப்படின்னு. காலையிலேயே பஸ் ஸ்டாண்டில் வந்து மீட்டிங் போடுறாங்க பாருங்கள். அவங்க கார்பரேஷன் நினைக்கிறேன். காலையிலே மீட்டிங் போட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, என்னென்ன பண்ணணும் என்ன ஏது அப்படின்றத இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. அங்கே நிற்கிறாங்க பாருங்கள் லைனா. பஸ் ஸ்டாண்டில் க்ளீனிங் காலையிலேயே படுபயங்கரமாக நடக்குதுங்க. எல்லா பக்கமும் அங்கங்கே நின்று இப்போ நம்ம போட்ட குப்பைகளை கஷ்டப்பட்டு சுத்தப்படுத்துகிறாங்க. இது டெல்டா பகுதின்றதுனால எல்லா பஸ்லேயுமே விவசாயம் காப்போம் விவசாயம் காப்போம்னு நிறையா ஸ்டிக்கர் பண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள் போக வேண்டிய ஏரியாவுக்கு இன்னும் பஸ்ஸை காணோம். ஆனால் பஸ்ஸில் ஏறி உட்காந்தவங்களை இறக்கி டைமிங் மாற்றி வேறு பஸ்ஸில் மாற்றி விட்றாங்க. டைமிங் பிரச்சனை இங்கேயும் இருக்குது. ப்ரைவேட் பஸ்ஸும் போகணும், கவர்மெண்ட் பஸ்ஸும் போனீங்கன்னா எங்களுக்கு ப்ரைவேட் பஸ்ஸுக்கு எப்படி டிக்கெட் வரும்னு வாக்குவாதம் ஆகுது. அதனால் இறக்கி விட்றாங்க பயணிகளை. பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமாங்க, இது எல்லாத்தையும் இடித்து போட்டிருக்காங்க. வெயில் ஏற ஏற இங்கே யாருமே நிற்க முடியாது. மொட்டை வெயிலில் யோசிச்சு பாருங்கள், வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னா வாய்ப்பே கிடையாது, நிற்கவே முடியாது, இங்கே யாருமே நிற்க முடியாது. அதனால் ஸோ வெயில் ஏறுறதுக்கு முன்னாடி நம்ம போக வேண்டிய இடத்துக்கு பஸ்ஸை பிடிச்சி போயிடுறது ரொம்ப நல்லது. வெயிலில் வந்து சிக்கி தவிக்காமல் பாதுகாப்பாக இருந்துக்கலாம். அதான் சூரியன் வந்து அப்படியே மேல் நோக்கி கிளம்புறான், வெறி கொண்டு கிளம்பி வரான். பஸ் ஸ்டாண்டில் கூரையும் இல்லை, ஒரு வசதிகளும் இல்லை. சுள்ளுன்னு ஏறுதுங்க. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே அவன் ஒன்றுக்கு இருந்து நாஸ்தி பண்ணுறான். கார்பரேஷன் வந்து லாரியில் தண்ணி கொண்டு வந்து அதை சுத்தம் பண்ணிட்டு போகிறாங்க பாருங்க. பாருங்கள், வீடியோவில் பீனிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு இது பண்ணியிருப்பாங்க. ஒரு லாரி தண்ணியை கொண்டு வந்து சுத்தம் பண்ணி விட்டு போகிறாங்க. பரதேசி பயல்களுக்கு உள்ள பாத்ரூம் வேறு இருக்குது. சாரி அசிங்கமாக திட்டிருந்தேன்னா, உள்ள பாத்ரூம் இருக்குது, அதை பயன்படுத்தலாம். ஆனால் அவங்க வந்து இங்கேயே ஒன்று கடிச்சு விட்டு போகிறானுங்க. நேரம் ஆக ஆக வெயில் எப்படி ஏறுது பாருங்க, சுள்ளுன்னு ஏறுதுங்க. மணி ஏழே கால் ஆகுது. அஞ்சரை மணிலேருந்து இங்கே தான் நிற்கிறோம்.
வெயில் சுள்ளுன்னு ஏறுது. ஒரு நிழற்குடை கூட இல்லை. ஏதாவது டெம்பரரியாவது ஏதாவது ஒன்று கொடுத்துருக்கலாம். இதை எடுத்துகிட்டு டெம்பரரி ஏதாவது ஒன்று போட்டிருக்கலாம். வெயில் படுபயங்கரமாக இருக்கும் போல். ஏதாவது பஸ்ஸு, ஏதாவது ஒரு ஊருக்கு பஸ்ஸு கிடைக்காம ரொம்ப நேரம் நின்னாங்கன்னு வச்சுக்கோங்க, செத்தாங்க இந்த பஸ் ஸ்டாண்டில். இதை உடச்சி போட்டு நிற்கவும் இடம் இல்லை, உட்காரவும் இடம் இல்லை. ஆ
பன்னெண்டு மணிக்கு மேலே நிற்க முடியாது.
அதான் பன்னெண்டு மணிக்கு மேலே நிற்க, அதான் சொல்கிறேன். ஒன்றும் வழி இல்லை வழி, ஒரு மரமும் இல்லை, ஒன்றும் இல்லை உள்ள. இந்த விளாகை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம போக வேண்டிய ஊருக்கு பஸ்ஸை தேடி நம்ம கிளம்புவோம். அடுத்த விளாகில் சந்திக்கலாம்.